திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் கொண்டு வரணும்னு இருக்காரு.
நல்ல நல்ல கோரிக்கை,
கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகம் வந்து இவர் நீதிபதியாவே இருக்க தகுதியற்றவர்னு கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இந்த விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நூ நூற்றுக்கு நூறு சரியானது. அந்த கோரிக்கையெல்லாம் நியாயமான கோரிக்கை.
ம், ம்.
இவர் அங்கே அங்கே அனுமதிக்கவே கூடாது, அவர் அனுமதிக்கவே கூடாது.
ம். ம்.
அவர் வந்து சட்டத்துக்கு உட்பட்டவரோ நீதிக்கு கட்டுப்படுகிறவரோ அல்ல. அவர் ஒரு மத வெறியர். அவர் மதம் பிடிச்சிருக்கு அவருக்கு, அவ்வளோதான். மதம் பிடிச்சதை என்ன பண்ணுவீங்க? யானையை மதம் பிடிச்ச யானையை தெருவில் சுத்து சுத்த விடக்கூடாது. அதை கட்டுப்படுத்தான் வேணும், அவரை நீக்கணும். அவரை
நீதிபதிகளுக்கு உண்மையிலே ஒரு கட்டற்ற வரம்பற்ற அதிகாரங்கள் இருக்கா? மாநில அரசுகள் வந்து ஒரு கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்றதுக்கு ஒரு ஜனநாயக பூர்வ வழிமுறை இருக்குதா எப்படி?
நிறைய இருக்குங்க. இவர் வந்து இவருக்கு கட்டற்ற அதிகாரம் இருப்பதாக நினைத்து கொண்டார். Power corrupts and absolute power corrupts absolutely என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு வரம்பற்ற அதிகாரம் என்பது வரம்பற்ற ஊழலுக்கு வழி செய்யும். இது ஒரு வகையான ஊழல் தான். இது